நம்ம விளையாட்டு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம உழைக்க வேண்டும், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களோடு நம்ம மக்களோடு மக்களாக இருந்து நாம் பணியாற்றினால் மட்டும்தான் தளபதியோட இலக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி கண்டிப்பாக அந்த இலக்கை அடைவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம வந்து இந்த கும்பலை பார்த்த உடனே வீரவசனத்தை பேசிட்டு கைத்தட்டலை வாங்கின்னு போறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நீங்கள் சரியாக உழைக்க வேண்டும். குடும்பம், தொழில், அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் உண்மையாக மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். இதுவரை நீங்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். நம்ம ஒன்றும் ஒரு மாசம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் உழைக்கலைங்க. நம்ம காலங்காலமா தளபதியுடைய ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும் போதும் சரி, தளபதி அங்க வச்சிருங்க, ஓனுன்றவங்க எடுத்துப்பாங்க. அங்க வச்சிருங்க சார், ஓனுன்றவங்க எடுத்துப்பாங்க. தளபதியுடைய மக்கள் இயக்கமாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் கட்சியான பிறகு இருந்தாலும் சரி, நாம் உழைத்து கொண்டே இருக்கிறோம். அந்த உழைப்பு வீணாக வேண்டாம். அதற்குண்டான பலனை நாம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதை அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் அதற்கு உழைக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நமக்கு ரொம்ப நாள் எல்லாம் கிடையாதுங்க. நமக்கு இருக்கிறது இன்னும் பதினெட்டு பத்தொன்பது மாதங்கள் தான். அந்த பதினெட்டு பத்தொன்பது மாதங்கள் இப்படின்றதுக்குள்ளார போயிடும். அதனால நீங்கள் பூத்து கமிட்டி எல்லாம் போட்டாச்சு, உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மிக விரைவில் நீங்கள் எல்லாம் அதை செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையாக சொல்ல போனா உங்க மாவட்ட தலைவர் ஒரு ஒரு உண்மையான ஒரு தங்கமான ஒரு தலைவர், கரூர் மாவட்ட தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் எது சொன்னாலும் எந்த நேரத்துல நான் கூப்பிட்டு மதி இதை கொஞ்சம் செய்யணும் அப்படின்னு நான் சொன்னனோ அதை அடுத்த நிமிஷம் ஆனால் நான் செஞ்சிடறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக மதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக பட்டினி தினம் கொண்டாடப்பட்டது. அதை எல்லா தொகுதிக்கும் சொன்னோம். அதை மிக சிறப்பாக அனைத்து மாவட்ட தலைவர்களும் நிர்வாகிகளும் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். அதில் கரூர் மாவட்ட தலைவரும் சிறப்பாக செய்திருந்தார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் மனதார அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம இதுவரைக்கும் மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறோம். இளைஞரணி, தொண்டரணி, ஒன்றியம், நகரம், கிளை என்று எல்லா பதவிகளும் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பதவியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அவர்கள் உழைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எல்லோருமே இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தளபதி குடும்பம்னு நம்ம சொல்றோம். அந்த குடும்பத்துல அந்த மாவட்ட தலைவரும் சரி, அணி தலைவரும் சரி, ஒன்றிய, நகரம், கிளை எல்லாருமே ஒரு பெரிய அளவுல கடந்த இருபத்தைந்து முப்பது வருடமாக உழைத்து கொண்டிருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கு இந்த நேரத்தில் நான் மனதார வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிறவங்க மேல வரலாம், ஆனா மேல இருக்கிறவங்க கீழே வரவே கூடாது. அது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தில் சாதாரண ஒரு தோழன் கூட மேலே ஒரு நல்ல பதவியில் தளபதியால் அமருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் நல்ல முறையில நீங்கள் வந்து ஒழுக்கத்தோட தளபதி நம்மளை வளர்த்திருக்கிறாரு. அந்த பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு எப்படின்றது தெரியும். கரூர் மாவட்டத்துல நிறைய பேர் வந்து தளபதி சந்திச்சுட்டு இருக்கிறாரு. அவர் எங்க உங்ககிட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு எப்படி அவர் பேசுவாரு, என்ன ஏதுன்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவா தெரியும். அவரே கிளாஸ்ல உங்களுக்கு மோர் ஊத்தி கொடுக்கறதுல இருந்து காப்பி ஊத்தி கொடுக்கறதுல இருந்து அவர் அதை கொடுப்பாரு. ஆனா திடீர்னு பார்த்தா இருபது பேர் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பத்து கிளாஸ் அஞ்சு கிளாஸ் காணா போயிடும். என்னடா இது கிளாஸ் காணா போச்சுன்னு பார்த்தா தலைவன் கையால கொடுத்த கிளாஸ், அதனால அதை எடுத்து நான் பாக்கெட்ல வச்சுக்கிறேன்னு நம்ம ஆளுங்க கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பணம் பக்கத்துல வச்சுட்டு இன்னாண்ட தளபதி படத்தை வச்சேன்னா உனக்கு எது ஓணுன்னு நீ எடுத்துன்னு போன்னு சொன்னா நம்ம ஆளுங்க எல்லாரும் அந்த தளபதியோடைய பணத்தை தான் எடுத்துட்டு போவாங்களே ஒழிய பணத்தை எடுத்துட்டு போக மாட்டாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஆரம்பிச்ச பிறகும் சரி, நம்ம மாவட்ட தலைவர் மற்றும் ஒன்றிய தலைவர், அணி தலைவர் எல்லாருக்கிட்டையும் நாங்க இவ்வளவு பணம் தரோம், உனக்கு இந்த கட்சியிலே என் கட்சியிலே இந்த மாதிரி பதவி தரோம், அப்படி தரோம், இப்படி தரோம், நாங்க தான் எல்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யறோம், நான் ஸ்டேஷன்ல சொன்னா வேலை நடக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி எப்படியோ என்னென்னமோ சொல்லிலாம் பார்த்து ஒரே ஒரு நபர் கூட நம்ம கிட்ட இருந்து போகவில்லை என்று சொன்னால் அதுதான் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஆளுங்க எல்லாம் என்ன ஒண்ணும் பெரிய பணக்காரங்களாம் கிடையாதுங்க.
ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கே கஷ்டப்படுறவங்க லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து கூட இந்த ஆளு பணத்தை ஆசையை காட்டுறதுக்கோசம் இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் நீ இந்த எம்பி தேர்தல்ல எலெக்ஷன்ல வேலை செய்ய, நீ எதுவும் செய்ய வேணாம், நீ வந்து அதே வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னா போதும், எங்களுக்கு ஓட்டு விழுந்துரும், இந்த அஞ்சு லட்சம் மூணு லட்சம் கொடுக்கும் போது எனக்கு உடனே போன் பண்ணி சொல்லுவாங்க, ஆனா அஞ்சு லட்சம் தரேன்றாங்கன்னு ரெண்டு லட்சம் தரேன்னாங்கன்னு. நீ என்னப்பா சொன்னு? தலைவன் சொல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு, எனக்கு வேணாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேனே அப்படின்னுவாங்க. ஏப்பா உங்க வீட்டுல எதுவும் சொல்லலையா என்ன? எங்க வீட்டுல எங்க அம்மா கிட்ட அண்ணா நான் இல்லாத போது இல்ல உன் பிள்ளைக்கு நான் பணம் கொடுக்கறேன்னு சொல்றேன், அந்த பணத்தையே வேணாம், எனக்கு தளபதி தான் ஓணுன்னு சொல்றான்னு நீங்க சொல்றாரு உங்க பிள்ளைன்னு கேட்கும் போது அந்த அம்மா, அந்த நம்ம தோழருடைய அம்மா அந்த கட்சிக்காரர்கிட்ட சொன்னாங்க, இன்னைக்கு நீ ஒரு லட்சம் கொடுப்ப ரெண்டு லட்சம் கொடுப்ப, அதோட நீ போயிடுவ, என் காலத்துக்கும் என் தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் என்னுடைய பிள்ளைய பத்திரமா பார்த்துப்பாரு, கடைசி காலம் வரைக்கும் பார்த்துப்பாரு, அது உங்களால முடியுமா? இன்னையோட உங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க போயிடுவீங்க. என் பிள்ளை இன்னைக்கு இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா அந்த இயக்கத்திலேயும் ரசிகர் மன்றமா பத்து பன்னெண்டு வயசுல இருந்து அவன் இருக்கிறான். இன்னைக்கு அவனுக்கு போனா போதும், அவன் போகும்போதே தளபதியுடைய மன்ற தலைவர், தளபதியுடைய ஒன்றிய தலைவர், தளபதியுடைய நகர தலைவர்னு என் பிள்ளைய எல்லா இடத்துலயும் மரியாதையா பெரிய அளவுல மதிக்கிறாங்க. அது எனக்கு போதும், உங்க பணம் வேணாம்னு சொல்லி கொடுக்கிற ஒரு தோழர்களுடைய அம்மா தான் நம்மளுடைய அம்மா என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எப்படி எப்படியோ ஆசை வார்த்தையை காட்டி பார்த்தார்கள், யாருமே போகல. இந்த தடவை நீங்க பார்த்துருக்கலாம், யாராவது வந்து நம்ம பார்லிமெண்ட் தேர்தலில் இவங்களுக்கு வேலை செஞ்சாங்க அவங்களுக்கு வேலை செஞ்சாங்க, நம்ம நடவடிக்கை எடுத்தோன்றது ஒருத்தவங்க மேல கூட கிடையாது, எடுக்கவும் இல்லை. ஏன் என்று சொன்னால் ஒட்டுமொத்த குடும்பமும் தளபதிக்காக, தளபதி குடும்பம் அப்படியே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மார்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், மகளிருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம கட்சியில பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய சகோதரிக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் உறுப்பினர் சேர்க்கைக்கு மாநில செயலாளர் பதவியும் ஒரு பெண்ணுக்கு தான் வழங்கியிருக்கிறார் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். மற்றவங்க மாதிரி சொல்றோம் அதை செய்யறோம் இதை செய்யறோன்றதெல்லாம் கிடையாதுங்க. நாங்க சொன்னா எங்களால என்ன முடியுதோ அதை செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, ஒரு நாள் கொண்டாடுவாங்க, ரெண்டு நாள் கொண்டாடுவாங்க. எங்களுடைய தளபதிக்கு, நம்மளுடைய தளபதிக்கு மட்டும்தான் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எங்க ஆளுங்க கொண்டாடி கொண்டிருப்பாங்க. இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதியுடைய பிறந்த நாளுங்க. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அதை மிக சிறப்பாக கொண்டாட கொண்டாடுவதற்கான திட்டங்களை கரூர் மாவட்ட தலைவர் மதி அவர்கள் இமெயில் அனுப்பியிருக்கிறாரு. மிக சிறப்பான திட்டங்கள்லாம் அதுல இருக்குது. உண்மையாகவே இந்த நேரத்துல மதிக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க ஆளுங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, எது ஒன்னாலும் செய்யறோம், தளபதி எது சொன்னாலும் செய்யறோம், எல்லாம் பண்றோம். எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு, என் தலைவன் கூட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கணும். அந்த ரெண்டு விஷயத்த நானு ரொம்ப ரெண்டு விஷயத்த நான் ரொம்ப நல்லாவே கத்து வச்சிருக்கிறேன். ஒண்ணு தளபதின்னு சொல்லணும், அதுக்கு அடுத்தபடியே தளபதியோட உங்களை போட்டோ எடுக்க வைக்கணும்னு சொல்லணும். அது அது சொன்னாலே போதும் எங்க ஆளுங்களுக்கெல்லாம் அது ஒரு ஆறு மாசத்துக்கு அப்படியே வந்து எனர்ஜிக்கா வந்து அந்த டானிக்கு குடிச்ச மாதிரி அது. நம்ம எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்ல, அதுதான் நீங்க அடிக்கடிக்கு இப்ப கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒரு அறிக்கைக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய மிகப்பெரிய பொதுமக்கள்கிட்ட வரவேற்பு இதெல்லாம் இருக்குது. கூடிய கூடிய விரைவில் கரூர் மாவட்டத்துக்கே அவர் வரப்போறாரு. எப்படி இருக்கும்ன்றது நீங்க யோசிச்சு பாருங்க. என்னாலே காலையில ஈரோடு பாலாஜி என்னை இட்டுன்னு போறதுக்கு என்னால அவரால் முடியல. நானே பூந்து பூந்து சேருக்கு ஒரு நவுத்தி கீத்தி நான் மேடைக்கு போனேன். இங்கேயும் அப்படிதான். எனக்கே இப்படி இருக்குது. சாதாரண கோடான கோடி ரசிகர்ல நான் ஒரு ஆளு. ஆனா நம்ம தலைவர் தளபதி கரூர் மாவட்டத்துக்கு வந்தா எப்படி சிறப்பு நீங்க யோசிச்சு பாருங்க. மிக சிறப்பாக அவரை எப்படி இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுன்றதுதான் எனக்கு பிரச்சனையே. இப்ப என்னன்னா அவரை எப்படி இட்டுன்னு வர்றது, எப்படி இட்டுன்னு போறது, இதுக்கு தான் இப்போ யோசனை இருக்குது. மிக விரைவில் கரூர் மாவட்டம் மட்டுமல்ல அனைத்து மாவட்டங்களுக்கும் தளபதி நேரடியாக தொண்டர்களையும் மக்களையும் சந்திப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வீணாகாது, வீணாகவும் விடமாட்டார் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியுடைய வெறும் வெறும் படத்தை காட்டியே நூத்தி இருபத்தி ஏழு வார்டு உறுப்பினர், பதினேழு துணை பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர் என்று வெறும் தளபதி படத்தை காமிச்சு நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி தளபதி ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் வந்தால் அனைத்து மாவட்டங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்கள் அமர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, தொழிலை பாருங்கள். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் உங்களுடைய உழைப்பை நம்மளுடைய தளபதிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் இவன் வந்தா பெரிய ஆளாயிடுவான், அவன் வந்தா பெரிய ஆளாயிடுவான்னு நினைக்க கூடாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தளபதி தான் நிற்கிறார் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லோரும் அயராமல் உழைக்க வேண்டும். கஷ்டப்பட்டு பதினெட்டு மாசம் பத்தொன்பது மாசம் உழைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி, வாழ்நாள் முழுவதும் தமிழக வெற்றி கழகமும் தளபதியும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து செய்யக்கூடிய ஒரு தலைவராக நம்ம தளபதி இருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டாம் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எப்போதும் தளபதிக்காக நம்மளுடைய குடும்பம், அதுல யாராவது ஒருத்தன் அந்த குடும்பத்துல பூந்து பூந்து இவன் நல்லா இருந்தா சில பேர் பார்ப்பாங்கல்ல, இவன் நல்லா இருந்தா இவனை விடாதடா, இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு ஏதாவது சொல்லுவாங்க. அதை பத்தினா எதுவுமே நீங்க காதுல வாங்கிக்கூடாது. நீங்க நினைக்கிறது மட்டும் ஒரே ஒரு நம்மளுடைய தளபதி எப்பேற்பட்ட உங்களை யாரு எது திட்டினாலும் சரி, நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டியது தளபதியை மட்டுமே தவிர வேற யாரையும் நீங்கள் சிந்திக்க கூடாது. நீங்க யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய சிந்தனைகள் எப்போதும் தளபதி மக்களுக்கு சேவை செய்வது, இதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் உழைத்தால் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம் இலக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த நம்ம என்னென்ன திட்டம்லாம் பண்ணியிருக்கிறோன்றதை நான் சொல்லிடுறேன். அது என்ன இந்த ஆலோசனை கூட்டத்தெல்லாம் சொல்றியா அப்படின்னு இந்த பாலாஜி வேற அவர் கேட்பாரு. அவர் ஒரு மாவட்ட தலைவர், அவர் சொல்றதை நம்மளும் கேட்கணும். இருந்தாலும் நம்மளுடைய திட்டம் தளபதி விலையில்லா விருந்தகம் இருபத்தி ஏழு மாவட்டங்கள்ல நடக்குது. தளபதி ரொட்டி முட்டை பால் திட்டம் முன்னூத்தி தொண்ணூத்தி இடத்துல நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதி பயிலகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதி நூலகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதி குருதியகம் தினந்தோறும் எழுபத்தஞ்சு பேர் நூறு பேருக்கு ரத்த தானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். தளபதி விழியகம் கடந்த நாலு ஐந்து மாதத்துக்கு முன்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த தோழர் இறந்தாரு ஆக்சிடென்ட்ல. உடனடியாக அந்த குடும்பம் கண்தானம் வழங்கிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் வந்து இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுரையில மதுரையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா தளபதி முதியோர் உதவி திட்டம் என்று மாதம் ஐநூறு ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை ஆரம்பிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அது படிப்படியாக தளபதியுடைய அனுமதி பெற்று எல்லா மாவட்டங்களிலும் அது செயல்படுத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டத்துல ஏழு வீடு கட்டி கொடுத்திருக்கிறோங்க. இப்போ கோயம்புத்தூர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் போய் திறந்துருவேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே வேலை முடிஞ்சிடுச்சுன்னா அதை திறந்து வைப்பேன். ஆனா அவர் ஒரு வீடியோ, பாபு அவர் ஒரு வீடியோ எனக்கு தினந்தோறும் ஒண்ணு அனுப்புவாரு. அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா, அண்ணா இந்த இடத்துல டைல்ஸ் போட்டிருக்கிறேன், அந்த இடத்துல சின்னதா ஒரு இடம் இருக்குதுங்க, அங்க மார்பிள் போட்டிருக்கிறேன்னு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த பாபு வீட்டுல டைல்ஸும் கிடையாதுங்க, மார்பிளும் கிடையாது. ஆனா தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம்னு சொல்லிட்டு ஒரு ஏழை பெண்மணிக்கு கட்டி கொடுக்கிற நம்மளுடைய தோழர் அந்த இடத்தை கட்டி கொடுக்கிறது நன்றாக இருக்க வேண்டும் என்று டைல்ஸும் மார்பிளும் போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவ்வளவு காலம் நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள். அந்த உழைப்புக்கு உண்டான பலன் கண்டிப்பாக தளபதி உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் நீங்கள் பட வேண்டாம். ஆகவே நீங்கள் நன்றாக உழைக்க வேண்டும். இருபத்தி ஆறில் தளபதியை அந்த இடத்தில் நாம் அமர செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.